ஓம் ஸ்ரீ வேலவா முருகா. அருள்மிகு ஸ்ரீ முருகன் அருள்வாக்கு என் செல்லப்பிள்ளைக்கு. என் அன்பு செல்லமே, ஒரு நிமிஷம் நில். உன் காதை என் வார்த்தை கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் உன்னை இங்கே அழைத்திருக்கிறேன். உன் வந்த உடனே என் இதயம் நிறைந்திருக்கிறது. ஏனெனில் இன்று நான் சொல்வதை கேட்ட பிறகு உன் வாழ்க்கை எவ்வளவு பெரிய மாற்றத்தை பார்க்கப் போகிறது என்று பார்த்து நீயே ஆச்சரியப்படப் போகிறாய். அந்த அளவுக்கு என் வேலின் அருள் இன்று உன்னிடம் பொழிவதற்காகவே நான் இங்கே நிற்கிறேன் என் கண்ணே. செல்லமே, இந்த காலத்தில் வாழ்க்கையில் எல்லாரோடும் நெருங்கி பழக வேண்டிய அவசியமில்லை. அளவோடு இருந்தால் உறவுகள் நிலைத்து நிற்கும். அளவின்றி நெருங்கினால் சண்டைகளும் மனஸ்தாபங்களும் வரும். நல்ல நட்பாக இருந்தாலும் இரத்த உறவாக இருந்தாலும் அளவோடு பேசு, அளவோடு பழக. அளவோடு வாழ்ந்தா மதிப்பும் மரியாதையும் உன்னாலே வரலாம். எவ்வளவு பொருள் இருந்தாலும் மன நிம்மதி இல்லாத வாழ்க்கை வெறும் சுமை. அன்பும் ஆறுதலும் இல்லாத மனசு சம்பாதித்த பணத்தாலும் பூரணமாவதில்லை. அதனால்தான் நான் உன் அருகில் நல்ல மனிதர்கள் நாலு பேரை வைத்திருக்கிறேன். அன்போடு பேசுபவர்களை பிடித்து வைத்துக்கொள். நினைவில் வை, நல்ல மனிதர்கள்தான் வாழ்க்கையை நடத்தும் தூண்கள். வாய்ப்புகள், அதை பிடிக்க வேண்டியது நீதான். செல்லமே, உனது கதவை தட்டும் வாய்ப்புகளை பிடிக்காமல் விட்டுவிடாதே. அதை பயன்படுத்திக் கொள்வது உன் கடமை. வருமானம் இல்லாதது அவமானமல்ல, தன்மானம் முக்கியம். வருமானம் இன்று இல்லாவிட்டாலும் நாளை வரலாம். நான் உன் உள்ளத்தை முழுதும் தெரிந்தவன். உன் பலமும் பலவீனமும் எனக்கு தெரியும். ஆனால் அதை முதலில் நீயே தெரிந்து கொள்ள வேண்டும். பலத்தை அதிகப்படுத்த, பலவீனங்களை தூக்கிப் போட. தேவையற்ற விஷயங்களின் பின்னால் உன் மனசையும் நேரத்தையும் வீணடிக்காதே. தேவைப்பட்ட விஷயங்கள் மீது மட்டும் கவனம் வை. இன்றைய உறவுகளின் மாறுபாடு. ஒரு காலத்தில் உனக்காக நாங்க இருக்கோம் என்று சொல்வார்கள். ஆனால் இப்போது நீங்க உங்க வாழ்க்கைய பாருங்க, நாங்க எங்க வாழ்க்கைய பார்க்கிறோம் என்று சொல்லும் நிலைக்கு உறவுகள் மாறிவிட்டன. அதனால்தான் நான் உன்கிட்ட சொல்றேன், எந்த உறவாக இருந்தாலும் அளவோடு பேச. அளவை மீறினால் பிரச்சனைகளும் வரும். புன்னகை என்பது மகிழ்ச்சியின் அடையாளம் மட்டுமில்லை. சில நேரங்களில் அது உன் சோகத்தை மறைக்கும் ஆயுதம், உன் தோல்வியிலிருந்து மீளும் பலம். எப்போதும் சிரித்த முகமாக இரு செல்லமே.
தான் மட்டும் நன்றாக இருக்க நினைக்கும் மனிதர்கள் வெளியில் நல்லவராக நடிப்பார்கள். ஆனால் நீ எப்போதும் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்க கற்றுக்கொள். உன் உயர்வுக்கு நான் உனக்கு அனைத்து வாய்ப்பு கொடுப்பேன். உழைப்பு மட்டும் வாழ்க்கை கிடையாது. அதுபோல பொழுதுபோக்கு மட்டும் வாழ்க்கை கிடையாது. இரண்டும் சம அளவில் இருந்தால்தான் நிம்மதி வரும். அதிர்ஷ்டம் எல்லோருக்கும் வராது. ஆனால் உனக்கு அதிர்ஷ்டத்தை நான் வரவழைப்பேன் என் செல்லப்பிள்ளையே. உதவி எப்போதும் மற்றவர்களிடமிருந்து வராது. அந்த உதவி கிடைக்கும்போது அதை தக்க வைத்து நடத்துவது உன் புத்திசாலித்தனம். தன்னம்பிக்கை இருந்தால் அதிர்ஷ்டமும் உன்னை தேடி வரும். தன்னம்பிக்கை இழக்காதே. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு நல்ல பிள்ளை வேண்டியிருக்கிறது. அந்த பிள்ளையாக நீ பிறந்திருக்கிறாய். உன் நல்ல மனசும் உன் உழைப்பும் உன் வேலவன் கண்களுக்கு தெரியும். உன்னை புரிந்து கொள்ளாதவர்களை விடு. உனக்கு உரிய பரிசை நான் தருவேன். வீடு, தோட்டம், வாகனம், பணம், புண்ணியம் எல்லாம் உழைப்பால் வரும். ஆனால் நல்ல உறவுகள், நல்ல நண்பர்கள், இவை பூர்வ ஜன்ம புண்ணியம். எல்லாவற்றிலும் குறை சொல்லாமல் நடந்ததை ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள். ஒரு தவறு செய்த மனிதனை நான் மன்னிக்கலாம். ஆனால் மற்றவரை கெடுப்பவன், அவனை நான் விடமாட்டேன். உனக்கு தீங்கு செய்தவர்களுக்கு தங்கள் செயலுக்குரிய பலனை நான் தருவேன். எல்லாரும் கஷ்டத்தை கடந்துதான் வாழ்கிறார்கள். வாழ்க்கையில் உனக்கு மட்டும்தான் கஷ்டமென்று இல்லை. எல்லாரும் தங்கள் துன்பங்களை தாங்கிக் கொண்டுதான் வாழ்கிறார்கள். உன் அறிவு, நல்ல மனம், உன் நற்குணம், இவற்றுக்கு நான் அருமையான பலன் தருவேன். யாரும் உன்னுடைய வெற்றியை தடுக்க முடியாது. இந்த உலகம் பொய்யை உண்மையா ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் நீ பொய் பேசாதே. உன் நேர்மைதான் உன் கவசம். நல்ல உறவுகளை பிடித்துக்கொள். கெட்ட மனிதர்களின் சகவாசம் இன்றோ நாளையோ சங்கடத்துக்குதான் வழிவகுக்கும். நல்ல மனம் கொண்டவர்கள் உனக்கு உதவி செய்யாவிட்டாலும் உனக்கு நன்மை நினைத்துக் கொள்வார்கள். தேவையற்ற எண்ணங்களிலிருந்து வெளியே வா. உன் கட்டுப்பாட்டிலில்லாத விஷயங்களை நீ ஏன் மனத்தில் வைத்து கஷ்டப்பட வேண்டும்? ஒவ்வொன்றையும் என்னிடம் விட்டுவிடு. உனக்கு நன்மை செய்ய வேண்டியது என் பொறுப்பு. சேமிப்பு பழக்கத்தை இப்போதே வளர்த்துக்கொள். சிறுவயதில் சேமித்தால் பெரிய வயதில் பலன் தரும். எந்த தெய்வத்தை வணங்கினாலும் அதில் நான் இருக்கிறேன். நான் மட்டுமல்ல, நீ எந்த தெய்வத்தை வணங்கினாலும் அந்த உருவத்தில் நான் இருக்கிறேன் என் செல்லமே. எப்போதும் வித்தியாசமான சிந்தனையை வளர்த்துக்கொள். உனக்கு துணிவு, தைரியம், ஆற்றல் எல்லாம் நான் தருகிறேன். பொய்யானவர்கள் உன் வாழ்க்கையில் இருக்க மாட்டார்கள். சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நடிக்கும் மனிதர்கள் உனக்கு நன்மை செய்ய மாட்டார்கள். பயம் இருந்தால் வாழ முடியாது. தைரியம் இருந்தால் உலகம் உன்னை தடுக்க முடியாது. உனக்கு ஏற்படும் அவமானத்தை நான் பொறுத்து கொள்ள முடியாது. நான் உன்னை காக்கிறேன்.
எதுவும் மாறினாலும் எதுவும் நடந்தாலும் பயப்படாதே. உன் வாழ்க்கையில் வரும் மாற்றங்கள் உனக்கு நன்மை செய்ய நான் செய்கிற மாற்றங்கள்தான். நீ என்மேல் நம்பிக்கையுடன் வாழ உன் கையில் வேல் தர நான் தயார். உன் வழியில் வெற்றி தர நான் தயார். நீ நினைத்தது போல, நீ வேண்டியது போல, நீ கனவு கண்டது போல உன் வாழ்க்கையை நான் சிறப்பாக மாற்றிவிடுவேன் என் செல்ல பிள்ளையே.